அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியில் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் இலங்கையில் வசிக்கும் ஈழத்து மூத்த எழுத்தாளர் அன்னலட்சுமி ராஜதுரை அவர்களின் சிறுகதை தொகுப்பு பற்றி இலங்கையில் வசிக்கும் எழுத்தாளர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன் எழுதிய நூல் அறிமுகம் இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் சிறுகதை தொகுப்பு அறிமுகம் தினக்குரல் பத்திரிகையில் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிரசுரமான கட்டுரையாகும். விமர்சன அரங்கம். அன்னலட்சுமி ராஜதுரை சிறுகதைகள் நூல் குறித்த அறிமுகமும் சில அவதானங்களும். எழுதியவர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் பிற்கூற்றில் ஈழத்து சிறுகதை வரலாற்றில் ஏற்பட்ட புரட்சிகரமான பாய்ச்சலுக்கு தினகரன் பத்திரிகை மற்றும் கலைச்செல்வி ஆகிய அச்சு ஊடகங்களின் வகிபாகமும் விதந்துரைக்கத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று காலகட்டங்களில் புத்துணர்வுடன் எழுதி கொண்டிருந்த இளம் எழுத்தாளர்களுக்கு அந்நாட்களில் தினகரன் ஆசிரியராக இருந்த கைலாசபதி அவர்களின் ஆதரவு ஒரு புத்தூக்கத்தை அளித்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆடியில் சிற்பி சரவணபவன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கலைச்செல்வி மறுபுறத்தே வீச்சுமிக்க தளத்தினை திறந்து வைத்தது. திறன்மிக்க பெரும் எழுத்தாளர்கள் பலர் இப்பொன்னான வாய்ப்புகளை பயன்படுத்தி காலத்தை வென்று நிற்கும் கதைகளை படைக்கலாயினர். அதன் விளைவால் கலை நயமிக்க ஆக்கங்களால் ஈழத்து தமிழ் இலக்கிய வெளி செழுமையுற்றது. அக்கால பகுதியில் வேறு கொண்டு எழுத ஆரம்பித்த ஒரு சில பெண் எழுத்தாளர்களுள் மிக முக்கியமான ஒருவராக கொள்ளத்தக்கவர்தான் யாழ் நங்கை எனும் புனைபெயரில் எழுதி வந்த அன்னலட்சுமி அவர்கள். எழுத்துலகில் பெண்களின் பங்களிப்பு மிக அரிதாகவே இருப்பதாக ரசிகமணி கனக செந்திநாதன் அவர்கள் ஆதங்கப்பட்ட அக்காலகட்டத்தில் பெண்களின் மனவியல்பு, நுண்மையான சிந்தனைகள், அவலங்கள் முதலானவற்றை மிக துல்லியமாக சித்தரித்த யாழ்நங்கை போன்றோரின் ஆக்கங்கள் இலக்கிய வழியில் பெரிதும் கவனிப்பிற்குள்ளாகின.
அன்னலட்சுமி அவர்களின் முதலாவது சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தினகரன் பத்திரிகையில் பிரசுரமாகியிருந்தாலும் எமது நாட்டின் அநேக எழுத்தாளர்களை சிறு சஞ்சிகைகளே ஊக்குவித்தது போல சிற்பியின் கலைச்செல்வி பண்ணையே இவரை செதுக்கியது எனலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் வீரகேசரி நிறுவனத்தின் ஆசிரிய பீடத்துடன் இவர் சங்கமமாகிறார். வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரிய பீடத்தில் அரை நூற்றாண்டு காலமாக அன்னலட்சுமி அவர்கள் பணிபுரிந்திருக்கிறார். எத்துறையிலும் இலகுவில் எவராலும் எய்த முடியாத அரிய சாதனை இது எனலாம். செய்திப்பிரிவு, பக்க வடிவமைப்பு, மொழிபெயர்ப்பு போன்றவற்றில் இவர் பெற்ற தேர்ச்சி மித்திரன் வாரமலரின் ஆசிரிய பொறுப்பினை இளவயதிலேயே இவர் வசமாக்கிற்று. பின்னர் வீரகேசரியின் விசேட அனுபந்த இதழான சங்கமத்தின் பொறுப்பாசிரியராகவும் பணிநிலை கொண்டிருந்தார். இலக்கிய இதழான சங்கமத்தில் பல இளம் எழுத்தாளர்களுக்கு அன்னலட்சுமி அவர்கள் களம் அமைத்துக் கொடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடற்பாலது. வீரகேசரி நிறுவனம் வெளியிட்ட சஞ்சிகைகளுள் ஒன்றான கலை கேசரியின் ஆசிரியர் பொறுப்பு இதழியலில் இவருக்கு ஒரு புதிய பரிமாணத்தை அளித்தது எனலாம். சர்வதேசத்திற்கும் இவரது ஆளுமையை அப்பணி அகல வைத்திருந்தது. பத்திரிகை துறையின் வேலைப்பளுக்கள் மத்தியிலும் இலக்கியம் படைப்பதென்பது பெரும் சவாலான பொழுதிலும் தனது சளைக்காத முயற்சியால் சமாந்தரமாகவே எழுத்துத் துறையிலும் முன்னகரலானார். சேனா கதிர்காமநாதன், முருகபூபதி, சோவண்ணா ராமேஸ்வரன், இரா சடகோபன், தேவகௌரி, சூரியகுமாரி, சந்திரிகா சுப்பிரமணியன் என வீரகேசரி ஆசிரியர் பீடத்திலிருந்து கனதிமிக்க ஒரு எழுத்தாளர் பரம்பரை முகிழ்வதற்கு அன்னலட்சுமி அவர்களே ஒரு மூலவராக இருந்தார் என்றால் அது மிகையாகாது. அமரர் யோகா பாலச்சந்திரன் அவர்களும் இவருடனேயே வீரகேசரியில் பணிபுரிய ஆரம்பித்து பின் எழுத்தாளராகவும் இவரது நெருங்கிய சகாவாகவும் உருமாறியிருந்தார் என்பதுவும் ஈண்டு பதிவு செய்யத்தக்கது. ஐம்பது நீண்ட ஆண்டுகளாக பத்திரிகை உலகில் தான் பதித்த தடத்தினை நினைவு பெருவழி எனும் நூலில் அன்னலட்சுமி அவர்கள் மிக விரிவாகவும் விஸ்தாரமாகவும் சொல்லியிருப்பார். இந்நூல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் வீரகேசரி பிரசுரமாக வெளியாகியிருந்தது. புனைகதை வழியில் இவரது புதுமுக முயற்சி சிறுகதையே ஆன பொழுதிலும் பின்னர் எழுதிய நாவல்களே முதலில் நூலுரு பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சுன்னாகம் தமிழருவி பதிப்பகம் விழிச்சுடர் எனும் மகுடத்தில் இவரது இரு குறுநாவல்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வீரகேசரி பிரசுரம் உள்ளத்தின் கதவுகள் எனும் இவரது நாவலையும் வெளிக்கொணர்ந்திருந்தன.
அன்னலட்சுமி அவர்கள் எழுத ஆரம்பித்த இருபத்தைந்து ஆண்டுகளின் பின்னரே ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இவரது சிறுகதைகள் காவலூர் எஸ் ஜெகநாதனின் பெருமுயற்சியால் நூலுரு பெற்றது. நெருப்பு வெளிச்சம் எனும் மகுடத்தில் சென்னையில் வெளியான அந்நூல் ஜெகநாதனின் அகால மறைவினால் பரவலாக கிடைக்காமல் போயிற்று. இதனால் அன்னலட்சுமி அவர்களின் நாவல் நாடெங்கிலுமுள்ள வாசகர்களை சென்றடைந்த அளவிற்கு அவரது சிறுகதைகள் பரவலாகவில்லை என்பது பெரும் குறையாக இருந்து வந்த நிலையில் அதனை நிவர்த்தி செய்யும் வகையில் அவரது நெருப்பு வெளிச்சம் தொகுதி கதைகள் பதினொன்றையும் புத்தாயிரமாம் ஆண்டின் பின் அவரால் எழுதப்பட்ட கதைகளுள் பத்தினையும் சேர்த்து அன்னலட்சுமி ராஜதுரை சிறுகதைகள் எனும் மகுடத்தில் இருபத்தி ஒரு கதைகள் உள்ளடங்கிய பெருந்தொகுப்பாக வெளிக்கொணர லண்டன் தமிழிலக்கிய நிர்வாகம் மற்றும் இலங்கை தமிழிலக்கிய நிர்வாகத்தின் நிறுவனர் வவனியூர் உதயணன் எடுத்திருக்கும் முயற்சி உண்மையில் ஈழத்து இலக்கிய வரலாற்றில் பதிவிற்கு உட்படுத்தத்தக்கதாகும். சர்வதேச சூழலில் அன்னலட்சுமி ராஜதுரை அவர்களின் சிறுகதைகளின் அந்தஸ்தினையும் ஈழத்து சிறுகதையின் இருப்பில் அதன் பிரதானத்தினையும் அவரது எழுத்தின் தன்மையினையும் வன்னியூர் இரா உதயணனின் இப்பெருமுயற்சி வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது என்றால் அது மிகையாகாது. சமுதாய ஒழுங்கீனங்கள், பண்பாட்டு சரிவுகள், பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் முதலானவற்றிற்கு அன்னலட்சுமி அவர்களின் ஆரம்பகால எழுத்துக்கள் சவாலாக இருந்திருக்கிறது. பிராந்திய ரீதியான சித்தரிப்புக்கு முற்பட்ட இவரது இத்தகு கதைகளை இப்போது படிக்க கிடைத்த வாய்ப்பானது உண்மையில் ஈழச் சிறுகதைகள் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. சுதந்திர இலங்கையின் தமிழ் சிறுகதை தொகுதியிலும் இந்நூலில் இடம்பெற்ற மண்ணில் வீழ்ந்த சோற்றுப் பருக்கைகள் கதை பற்றி தனது ஆய்வு நூலொன்றில் சாகித்ய ரத்னா செங்கையாழியான் அவர்கள் பெரிதும் சிலாகித்து பேசியிருப்பார். உழைக்கும் பெண்கள், இடைநிலை வர்க்க குடும்ப நெருக்கடிகள் என்பவற்றை இவரது சிறுகதைகள் பிரதிபலிக்கின்றன என இவரது கதைகள் பற்றி ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் இவரது முதலாவது சிறுகதை தொகுப்பான நெருப்பு வெளிச்சம் நூலுக்கு வழங்கிய மதிப்புரையில் குறிப்பிடுகிறார். இவரது கதைகளில் உள்ளீடாக விளங்கும் பெண்ணிய பார்வையும் பெரிதும் கவனத்தை ஈர்ப்பவை. இவை வாசகத்தளத்தில் வெகுவாக மேற்கிளம்பி எழுச்சி பெறத்தக்கன. இத்தகு கதைகளே இவருக்கு பிந்திய தலைமுறையினர் பெண்கள் மீதான ஒடுக்குமுறைகளையும் பண்பாட்டு நெருக்குதல்களையும் துணிச்சலோடும் சீற்றத்தோடும் சாடுவதற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுத்தன என ஆணித்தரமாகவே கூறலாம். கால ஓட்டத்தோடும் நம் நாட்டில் நிலவிய இனக்கலவரம் மற்றும் சுனாமி போன்ற அனர்த்த சூழ்நிலைகளின் தாக்கத்தாலும் எழுதப்பட்ட புத்தாயிரமாம் ஆண்டிற்கு பிற்பட்ட இவரது சிறுகதைகளுள் பசுந்தரையா, பாலைவனமா, அன்னை போன்றன இவரில் நிகழ்ந்த உணர்திறன் முறைமை மாறுதல்களை உணர்த்தி நிற்பன.
உள்ளத்தை சுண்டி இழுக்கும் உள்ளடக்கத்துடன் முன்னிய கதைகளை விட உருவத்திலும் மேம்பட்டு விளங்குவன. இவரது எழுத்துக்கள் போதனைகளை செய்யவோ எழுச்சியை ஏற்படுத்தவோ முற்படவில்லை என முன்னுரையில் பேராசிரியர் வானா மகேஸ்வரன் அவர்கள் பொதுப்படையில் கூறிய கூற்றிற்கு உசாத்துணியாக வல்லன. இலங்கை தமிழிலக்கிய நிர்வாக இணைப்பாளர் தம்பு சிவசுப்பிரமணியம் அவர்களது பதிப்புரையும் எழுத்தாளரும் விமர்சகருமான வசந்தி தயாபரன் அவர்களது அணிந்துரையும் நல்ல பல தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து நூலிற்கு மேலும் ஒரு கனதியை நல்கியிருக்கின்றன. அன்னலட்சுமி அவர்கள் ஈழத்தில் தவிர்க்கப்பட முடியாத ஒரு பத்திரிகையாளர், எழுத்தாளர் என்பதற்கும் அப்பால் சிறந்த ஒரு விமர்சகராகவும் ஆற்றல் மிக்க பேச்சாளராகவும் அறியப்படத்தக்கவர். பத்திரிகையாளர்களால் அன்னக்கா என அன்போடு அழைக்கப்படும் அன்னலட்சுமி அவர்கள் நல்ல பல கவிதைகளையும் எழுதியிருக்கின்றார். இவரது கவிதைகளின் தொகுப்பு இரு பக்கங்கள் எனும் மகுடத்தில் நூலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்திருக்கிறது. மொத்தத்தில் இன்றைய நிகழ்வுகளுக்கும் பொருந்தத்தக்கதாக ஒரு தொகுதியாகவும் கடந்த ஆறு தசாப்தங்களாக ஈழச் சிறுகதைகள் எப்படியாக எல்லாம் மாறி வந்திருக்கிறது, எத்தகு பாடு பொருள்களினோடு பயணித்திருக்கிறது என்பதனை எதிர்கால சந்ததியினருக்கு அறியத்தரும் ஒரு உசாத்துணை ஆவணமாகவும் சிறந்ததோர் காலப்பதிவாகவும் அன்னலட்சுமி ராஜதுரை சிறுகதைகள் எனும் இந்நூல் அமைந்திருக்கிறது எனலாம். இதில் இடம்பெற்றிருக்கும் ஓரிரு கதைகள் ஈழத்து சிறுகதைகளின் பிதாமகர்களின் உச்சம் பெற்ற கதைகளுடன் பொருத்தி பார்க்கத்தக்க உயர் தரத்தினை கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாகும். தெளிவான அச்சமைப்பு, உயர்ரக அச்சுத்தாள் என நூலின் சகல அம்சங்களிலும் கவனம் செலுத்தி சிறந்ததோர் ஆவண நூலாக இதனை அறுவடை செய்திருக்கும் லண்டன் மற்றும் இலங்கை தமிழிலக்கிய நிறுவன நிறுவனர் வவுனியூர் இரா உதயணன் அவர்களை எத்துணை பாராட்டினும் தகும். இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். அன்னலட்சுமி ராஜதுரையின் சிறுகதை தொகுப்பு அறிமுகம். எழுதியவர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.